நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சொன்னல, இந்த தென்காசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோவில் வந்து பாண்டியர் காலத்து அவருடைய கலையரங்கம் பாருங்கள். அரிகேசரி பராக்கிரம பாண்டியன் கலையரங்கம். அப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால். எனக்கு வந்து என்னமோ இந்த வண்ணம் பூசப்பட்ட அந்த கோபுரமானது புதுசாக இருக்கலாமோ, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கட்டிடம் இது உங்களுக்கு தெரியுது, அந்த கருங்கல் பாறையெல்லாம் தெரியுது உங்களுக்கு. இதை பார்த்தாலே இதோடைய பழமை நமக்கு தெரியுது. ஆனால் இந்த நமக்கு சந்தேகம் வரது அந்த விமானம், கோபுரம், அந்த ஏன்னா ஒரு தெளிவான வண்ணப்பூச்சிகள் இருக்குது. அப்புறம் இந்த கட்டிட பாணி வந்து இது திராவிட கட்டிட பாணின்னு சொல்கிறாங்க. நமக்கு தஞ்சை பெரிய கோவில், மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஐந்து ரதம், இந்த கட்டட அமைப்பு நம்மளுக்கு வேறுபடுது. இது பாண்டியர் காலத்தில் ஒருவேளை பாண்டியர்கள் கட்டடம் வந்து திராவிட பாணியா, இல்லை அண்மையில் உருவான இந்த மாதிரியான கோபுர அமைப்புகள் திராவிட பாணியா அப்படின்னு நீங்கள் தான் நமக்கு சொல்லணும். இந்த பராக்கிரம பாண்டியன் அவர்கள் ஆரம்பித்த இந்த கட்டடம், அந்த கோவில் கலையானது, இந்த கோவில் கட்டட அமைப்பானது அவருடைய கொள்ளுப்பேரன் காலத்தில் தான் முடிவடைந்ததாக இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் நம்புகிறாங்க. நன்றி மக்களே. தென்காசியிலிருந்து, காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து உங்களுக்காக இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.